வணக்கம். இன்னைக்கு விஜய் டெய்ரி ஃபார்மில் பார்க்கக்கூடிய பதிவு வந்து பார்த்திங்கன்னா நம்ம தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரத்துக்கு கீழ்ப்பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிறிய கிராமத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அழகான ஒரு தலையத்து கிடையாது நம்ம கொடுத்துருந்தோம். நம்மளோட சேனலை வந்து 2 வருஷமாக வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுபோக வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட சேனலுக்கு நிறைய பேர் யூடியூப் சேனலுக்கு ஆதரவு தாரீங்க, ஃபேஸ்புக் பேஜுக்கு ஆதரவு தாரீங்க, நம்மளோட இன்ஸ்டாகிராம் பக்கத்துக்கும் நீங்கள் ஆதரவு கொடுக்குறீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. என்னோடய வீடியோஸை பார்க்கக்கூடிய நல் உள்ளவங்களுக்கு எல்லாத்துக்குமே நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்போ பார்க்கக்கூடிய மாடு வந்து பார்த்திங்கன்னா தலையத்தில் ஒரு அட்டகாசமான மாடு, நல்ல சரியான உயரத்தில் உயர தரத்தில் ஒரு சூப்பரான தலையத்து கிடாரி. கிட்டத்தட்ட கன்று போடுறதுக்கு வந்து ஒரு வாரத்துலேருந்து 10 நாள் டயத்தில் இருக்கக்கூடிய ஒரு அழகான கிடாரி. அவங்களுக்கு சூப்பரான முறையில் நான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அனுப்பி அழகாக கொடுத்துருந்தோம். உங்களுக்கு இதை மாதிரி மாடுகள் வேணும்னா டிஸ்பிளேல தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு பெரும்பாலும் நேரில் வந்து பார்த்தா எடுத்தால் உங்களுக்கு திருப்தியாக இருக்கும். ஏன்னா நம்ம பண்ணையில் 30 மாடு வரைக்கும் இருக்குது. நம்மகிட்ட வீடியோ கேட்டிங்கன்னா நம்ம ஏதாச்சும் ஒரு 2 வீடியோ 3 வீடியோ நம்ம அனுப்பிவிடுவோம். பட் உங்களுக்கு நேரில் வந்தீங்கன்னா உங்களுக்கு இஷ்டம் போல் மாடுகள் எடுத்துகிட்டு போயிடலாம். நம்ம பண்ணை எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி டு தென்காசி போகக்கூடிய பாதையில் பாவூர் சத்திரம் பக்கம் ஒரு சிறிய கிராமத்தில் அமைஞ்சிருக்கு. பெரும்பாலும் உயர்தர ஹெச்எஃப் மற்றும் ஜெர்சி இன மாடுகள், சூப்பர் சூப்பரான மாடுகள், நல்ல குவாலிட்டி வைஸில் இருக்குது. உங்களுக்கு மாடுகள் வேணும், கொம்பு இல்லாத மொட்டை மாடுகள் வேணும், சின்ன கொம்போட மாடுகள் வேணும், வெள்ளை மரையில் மாடு வேணும், கருப்பு மரையில் மாடு வேணும், எந்த நிறம் உங்களுக்கு வேணும்னாலும் சரிதான், நம்மளால் சூப்பரான முறையாக நமக்கு உங்களுக்கு அமைச்சு தர முடியும். சரியா? அதே மாதிரி நம்மளோட சேனலுக்கு இன்னும் ஆதரவு தாருங்க. அப்புறம் நம்ம ஃபேஸ்புக் பேஜுக்கும் நீங்கள் ஆதரவு தாங்க, இன்ஸ்டாகிராமுக்கும் ஆதரவு தாங்க. தயவுசெய்து ஃபாலோ பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நம்மளோட வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா இள மாடுகள் மட்டும்தான் நம்மகிட்ட இருக்கும். தலையீத்து இரண்டாயிரத்து மாடுகள் மட்டும்தான் நம்ம பண்ணையில் இருக்கும். நம்ம பண்ணையிலேருந்து பார்த்திங்கன்னா திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, விருதுநகர், கன்னியாகுமரி மாவட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா நாகர்கோவில் மற்றும் மார்த்தாண்டம் ஏரியாக்களுக்கு அளவுக்கு அதிகமான மாடுகள் போயிட்டுருக்கு. உங்களுக்கு இதை மாதிரி நல்ல குட் குவாலிட்டியில் பெரிய மாடுகள் வேணும்னா நம்ம பண்ணையை விசிட் பண்ணி தாராளமாக பார்க்கலாம். நம்ம பண்ணையில் அளவுக்கு அதிகமான மாடுகள் பண்ணையில் இருக்குது. இந்த பேக்கில் இருக்கக்கூடிய அண்ணனுக்கு தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த மாடை கொடுத்துருந்தோம். கிட்டத்தட்ட சூப்பரான மாடு, நல்ல தலையீத்து கிடாரி.